Hi, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பதிவுனா, நான் எப்படி உளுந்தங்கஞ்சி செய்வேன்னு பார்க்கலாமா? இந்த உளுந்தங்கஞ்சி தினமும் ஒரு கப் எடுத்துகிட்டு வந்தால் நிறைய பிரச்சனைகள் சரியாகும். முக்கியமாக பெண்களுக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. வெள்ளுளுந்து யூஸ் பண்ணுறதை விட கருப்புளுந்து தான் நல்லது. கருப்புளுந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. வைட்டமின் சத்து பொறுத்த வரைக்கும் B1, B5, B3, B7 இந்த மாதிரி பி வைட்டமின் சத்துக்களும் அதோட ஏ வைட்டமினும் உண்டு. அப்புறமா கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், நார்ச்சத்து, புரதச்சத்து இந்த மாதிரி நிறைய நன்மைகள் சேர்ந்தது தான் கருப்புளுந்து. ஸோ எல்லோரும் கண்டிப்பாக எடுத்துகிட்டு வாங்க. இந்த உளுந்தை நம்ம உணவுகளோடு சேர்க்கும்போது நம்மளுக்கு என்ன பிரச்சனைகள்லாம் சரியாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தோல் பிரச்சனை, இதயம் பலப்படும், ரத்தத்தில் சிவப்பணுக்கள் அதிகமாக ஹெல்ப் பண்ணும், செரிமான பிரச்சனைகளை சரி பண்ணும், எலும்புகள் பலப்படவும் நரம்பு பிரச்சனைகளை கூட சரி பண்ணுது. பெண்களுக்கு வந்து இடுப்பு வலி, இர்ரெகுலர் பீரியட், கர்ப்பப்பை நல்லா இருக்க, இந்த மாதிரி எல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது. கண்டிப்பாக இவ்வளோ நன்மைகள் இருக்கிற கருப்புளுந்தை தினமும் நம்ம வந்து உணவில் எடுத்துகிட்டு வரணும். இது எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கஞ்சி பண்ணி கூட எடுக்கலாம், இல்லைன்னா கருப்புளுந்து களியாகவும் கூட சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் அரைச்சி கூட கஞ்சி பண்ணுவாங்க. வேலைக்கு போகிற பெண்கள் இந்த மாதிரி பவுடர் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து யூஸ் பண்ணால் ஈஸியாக இருக்கும் இல்லையா? இது வந்து 1 மந்த்து கூட வச்சுக்கலாம், ஒன்றும் ஆகாது, அப்படியே இருக்கும். அதுக்காக வந்து 1 மந்த்துக்கு தேவையானதை அரைச்சி வைக்க வேணாம். 2 வீக்ஸ் ஒன்ஸ் ஃப்ரெஷ்ஷாக அரைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது வந்து பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். முக்கியமாக பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக கொடுங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட எடுக்கலாம். இது நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இந்த கஞ்சி கூட ஏதாவது ஃப்ரூட்ஸ் வேணுன்னா கூட எடுத்துக்கோங்க. அப்புறமா இதை ரெடி பண்ணும்போது வெள்ளை சக்கரை யூஸ் பண்ணாதீங்க. நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி போட்டு பண்ணுங்கள். ஏலக்காய் வந்து நான் மணத்துக்காக யூஸ் பண்ணியிருக்கிறேன். சுக்கு வந்து சீக்கிரமாக செரிமானம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து 1/4 கிலோ உளுந்து எடுத்தால் அதில் அரை டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. பச்சரிசி நல்லா கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து 2 பேர் குடிக்கிற அளவுக்கு வீடியோவில் காட்டியிருக்கேன். கருப்புளுந்து கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு இந்த மாதிரி நீங்களும் பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் எப்போவும் இந்த மாதிரி தான் பவுடர் ரெடி பண்ணிவிட்டு தினமும் 2 ஸ்பூன் எடுத்து யூஸ் பண்ணுவேன். இந்த கஞ்சி செய்யும்போது பால் சேர்த்துருப்பேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேணாம். இந்த பவுடர் ரெடி பண்ணும்போது பாதாம் கூட சேர்த்து ரெடி பண்ணலாம். 1/4 கிலோ உளுந்துக்கு 15 பாதாம் கூடவே போட்டு உளுந்துலேயே போட்டு வணக்கிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இப்போ பாதாம் இல்லாதனால நான் சேர்த்துக்கல. உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை எப்போ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த டைமில் வேணாலும் எடுக்கலாம். நான் முதலே சொன்ன மாதிரி வெயிட் லாஸ் இருக்கவங்க மட்டும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த கஞ்சியே வந்து நிறைய காப்ஸ் இருக்குது. கஞ்சியும் சாப்பிட்டு இட்லி, தோசை, சப்பாத்தி இந்த மாதிரி எடுத்திங்கன்னா காப்ஸ் நிறைய ஆயிரும். ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூட ஏதாவது பழம் வேணுன்னா சாப்பிடுங்க. கஞ்சி சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பழம் எடுத்துக்கோங்க. ஒரு 11 மணி போல் ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. இவ்வளோ நன்மைகள் இருக்கிற கருப்புளுந்தை யாரும் மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் தெரியாதவங்க கூட தெரிஞ்சுட்டு இதை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. வேறு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.